Hi friends, welcome to Malathi kitchen. இப்போ என்ன செய்யலாம் பார்க்கலாங்க. உடச்சக்கடலை சட்னி, ஆனியன் பொடி தோசை. காரமாக வேணுன்னா அது அவங்கவுங்க தேவைக்கு பச்சை மிளகா, நான் 7 பச்சை மிளகா போட்டுக்கிறேன். தேங்காய் கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம். அரை கப் உடச்சக்கடலை போட்டு உப்பு போட்டு அரைச்சின்னு வந்துடலாம். எனக்கு 2 பையன் ட்வின்ஸு, சிவகணேஷ், சிவகார்த்திகேயன். ஒரு பையன் பேர் சிவகணேஷ், இன்னொரு பையன் சிவகார்த்திகேயன். சட்னி தாளிச்சாச்சுங்க. இப்போ தோசை ஊற்றிடலாம். பெரிய பையன் வந்து பொடி தோசை ஆனியன் போட்டு கேட்டிருக்காரு. சின்னவர் வந்து ஆனியன் போடாமல் பொடி தோசை கேட்டிருக்காரு. ஒவ்வொருத்தரும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக கேட்பானுங்க. இப்போ ஆனியன் பொடி தோசை கணேஷுக்கு, ஆனால் நான் கணேஷ் கார்த்திக் தான் கூப்பிடுவேன். சூப்பராக இருக்கும் பொடி தோசை சட்னி. 2 பேரும் ஒரே செக்ஷன் தான், 7th படிக்கிறாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். Okay, thank you.